நாங்க ஊட்டிக்காரன கொஞ்சம் கேட்டு பாருங்க, எல்லோரையும் ஃப்ரெண்டா பார்க்கும் ஆளு தானுங்க. குளிர் காற்றாய் வீசும் நெஞ்சம் எங்கள் அன்பிற்கில்லை பஞ்சம். மேற்கு தொடர்ச்சி மலைகள் உங்களை வரவேற்கும். மேக கூட்டம் மலைகளை கடந்து வந்து சிரிப்பூட்டும். காலை பொழுது பனிமூட்டம், சாலை எங்கும் பூக்கூட்டம், பச்சை பசுமை மலையேற்றம், நதியாய் பாயுதே நீரோட்டம். நதியாய் பாயுதே நீரோட்டம்.
ಕಡನಾಡು ನಾ ಒಂದು ಹೆಣ್ಣ ಕಂಡೆ, ಊಟ ನೋಡಿ ನಾನು ಅಲ್ಲಿ ಮಯங்கி ಬಿದ್ದೆ. ಕಡನಾಡು ನಾ ಒಂದು ಹೆಣ್ಣ ಕಂಡೆ, ಅವ ಊಟ ನೋಡಿ ನಾನು ಅಲ್ಲಿ ಮಯங்கி ಬಿದ್ದೆ. ಎಗಾರೆ ಅದನ್ನ ಎಗಾರೆ, ನೋಡಾರೆ ಅವನ ನೋಡಾರೆ, ಎಗಾರೆ ಅದನ್ನ ಎಗಾರೆ, ನೋಡಾರೆ ಅವನ.
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கடநாடுன்ற பிளேஸ்க்கு வந்திருக்கோம். நம்மளோட அண்ணன் கடையில் தான் இப்போ சிப்ஸு எல்லாம் வாங்கியிருக்கோம். யாராச்சும் இங்கே கடநாடுக்கு வந்தீங்கன்னா APK மல்லிகை கடையில் அதெல்லாம் வாங்கலாம். அதாவது இங்கே இருக்கிற நம்ம அண்ணங்கிட்ட கேட்கலாம். இங்கே இருக்கிற லாங்குவேஜ் பீப்புள்ஸ் எல்லாக்கிட்டையும் கம்யூனிகேஷன் பண்ணி நம்ம எல்லாம் கற்றுக்கலாம்.
ஊரு கடநாடு, கடநாடு ஊரு.
அட்டி ஆளுங்க.
அட்டி ஆளுங்க 450 வீடு. நம்ம 330 ஊருக்கு.
சரி, சரி.
It is the capital of அந்த 330 ஊருக்கு தொதநாடு சீமை.
சரி, சரி, சரி.
இங்க வந்து 400 வீடு, 450 வீடு நாங்க.
ஓ, சரி, சரி.
படுகா லாங்குவேஜ் தான். நம்ம அட்டியில ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அதர் லாங்குவேஜ்காரர் யாரும் நம்ம வைக்கிறது இல்ல. அட்டி ஊர்.
அட்டினா ஒரு ஊரு.
ஒரு ஊர்.
ஒரு கிராமம். அட்டின்னா
நம்ம வந்து 365 ஊருக்கு வந்து இது நம்ம ஒரு கேபிட்டல். இது நம்ம கடநாடு.
ஓ, கடநாடு தான் கேபிட்டல்.
கேபிட்டல்.
நீலகிரி படுகாஸ்.
படுகா இதுலயே நம்ம இதுல பெரிய ஊர் இதுதான்.
கேபிட்டல் ஆஃப் சிட்டி. ஏன்னா குலதெய்வம் இதனுடைய
நம்ம சிவன் ஐயா எத்த நாங்க கொண்டாடுற பெரிய நம்ம மூதாட்டியங்கள் கொண்டாடுற இதுதான். நம்ம ஐயா எத்தை தான் கொண்டாடி, அட்டி எத்தம்மான்னு சொன்னா பேரகணி.
சரி, சரி.
இரோடையான்னு சொன்னா நம்ம கடநாடு தான். இல்லடா, கடநாடு தான் நம்ம பெரிய ஊரு.
எத்த பண்டிகை இங்க?
எத்த பண்டிகை வந்து பேரகணி, நாங்க வந்து இரோடையா.
ஓ, சரி, சரி.
ஐயன் நாம கொண்டாடுற நம்ம குலதெய்வம் அவர்தான். நாங்க இனி அட்டி நாலு சுத்து வட்டாரம் இங்க எல்லாமே விவசாயம் தான். வேற ஒண்ணும் எங்களுக்கு ஏர்னிங் ஒண்ணும் இல்லை.
சரி, சரி.
விவசாயம் தான். கொஞ்சம் கொஞ்சம் டீ போட்டு வச்சிருக்கிறோம். இனி விவசாயம் தான். அது அவர் கண்ணு திறந்தா எங்களுக்கு ஏதாவது உண்டு.
உங்களோட லாங்குவேஜ் எனக்கு கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஒரு நாலஞ்சு வார்த்தை.
நாலஞ்சு வார்த்தை நீ கத்துக்கணுமா? ஃபர்ஸ்ட் இது வந்து ஒள்ளங்கித்தியா. ஒள்ளங்கித்தியா அப்படின்னா என்ன? நல்லா இருக்கிறியா அப்படின்னு. அண்ணா, அத ஒள்ளங்கித்தியா அப்படின்னா நல்லா இருக்கியாங்க.
அர்த்தம்.
அவ்வே அப்பா ஒள்ளங்கிதாரியா அப்படின்னா அம்மா அப்பா நல்லா இருக்கு.
எல்லாம் நல்லா சாப்பிட்றதுக்கு என்ன சொல்லுவாங்க?
சாப்பிட்டியா?
அப்படின்றது.
திந்துட்டியா?
திந்து விட்டியா?
திந்துட்டியானா சாப்பிட்டியா?
திந்து விட்டேன் அப்படின்னா
சாப்பிட்டாச்சு அப்படிங்கிறது. வேற என்ன வேணும்?
வேற அவ்வளவுதான். உங்களோட இந்த பிஸியான டைம்ல எங்களுக்கு எங்களோட சேனலுக்கு வீடியோ தரக்கு ரொம்ப thanks.
வீடியோ பேர் என்னன்னா Ooty Brothers.
Ooty?
Ooty Brothers.
Ooty Brothers. Oh, very good, very good.
Ooty பிரதர்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
கண்டிப்பா பண்ணலாம். Ooty
Brothers.
Ooty பிரதர்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நானும் பண்றேன். Okay.
Okay.
Thank you very much.
Thanks.
Hello guys, ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தையை பேச போகிறோம். என்னன்னா, நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப்பே பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்லாம் பண்ணுங்க. முக்கியமாக யாரா உங்கள் ஃப்ரெண்டு யாராச்சும் இந்த மாதிரி வீடியோ தராங்கன்னா அனுப்பிச்சுடுங்க. Bye guys.